ஒரு ஆன்மீகத்தை கட்டமைப்பதற்காக உருவாக்கப்படக்கூடிய ஆலயங்கள் என்பது, அந்த ஆகம விதி என்பது அந்த அறிவியல் சார்ந்த விஷயங்களை உள்ளே கவர்ந்து இழுக்கக்கூடிய தன்மை வாய்ந்ததாக ஆலயங்கள் அமையப்பெற வேண்டும். அதுதான் ஆகம விதி. அப்படி அமைந்து விட்டால் அந்த ஆலயத்தில் இந்த பிரபஞ்ச சக்தி முழுவதும் அங்கே வெளிப்படுவதற்கான வாய்ப்புகள் தற்செயலாக உருவாகிறது. அப்படி அந்த பிரபஞ்ச சக்தி முழுவதும் அந்த ஆலயத்தில் உருவாகிற பொழுது அந்த ஆலயம் என்பது நாம் பிரபஞ்ச சக்தியை, அந்த கடவுள் தன்மையை நுகர்ந்து இழுப்பதற்கான ஒரு கருவியாக செயல்படுகிறது. அன்பிற்கினிய பக்தர்களே, எது ஆன்மீகம் எங்கே கடவுள் என்கிற தலைப்பில் பல்வேறு செய்திகளை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் மீண்டும் மீண்டும் அதற்குள்ளே பயணித்து வெவ்வேறு தலைப்புகளில் வெவ்வேறு உப தலைப்புகளின் மூலமாக எது ஆன்மீகம் எங்கே கடவுள் என்பதற்கான நிறைய விளக்கங்களை உங்களுக்கு அவ்வப்போது தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல விளக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம்.